தற்போதைய அண்மை செய்தி, புத்தாண்டையொட்டி சென்னையில் மட்டும் 20,500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நள்ளிரவு 2025 புத்தாண்டு பிறக்க உள்ள நிலையில் புத்தாண்டையொட்டி சென்னையில் மட்டும் 20,000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மாலை 7 மணி முதல் கடற்கரை சாலைகள் மூடப்படும் என்று காவல்துறை சார்பில் அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. கடற்கரை சாலைகள் மாலை 7 மணியுடன் மூடப்படும் என்றும், சென்னையில் விபத்தை தவிர்ப்பதற்காக 23 மேம்பாலங்கள் மூடப்பட உள்ளதாகவும் காவல்துறை சார்பில் அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையில் இன்று நள்ளிரவு புத்தாண்டு கொண்டாடப்பட உள்ளதை அடுத்து சென்னையில் விபத்தை தவிர்ப்பதற்காக 20,500 போலீசார் தற்போது பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருக்கின்றனர். வாகன பந்தயம், அதிவேகமாக வாகனங்களை ஓட்டுவதை தடுக்க 30 கண்காணிப்பு சோதனை குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் சங்கர். வணக்கம் சங்கர், இன்று சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பாதுகாப்புக்காக என்னென்ன ஏற்பாடுகள் காவல்துறை சார்பில் செய்யப்பட்டிருக்கின்றன, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். புத்தாண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி தமிழகம் முழுவதும் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் போலீசார் தரப்பில் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் 70,000 போலீசார் மற்றும் 5,000 ஊர்காவல் படையினர் என 75,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். அதேபோல் சென்னையில் 19,000 போலீசார் மற்றும் 1,500 ஊர்காவல் படையினர் என 20,500 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னையில் எந்தவித அசம்பாவித சம்பவமும் நடைபெறாமல் தடுக்க மொத்தம் 425 இடங்களில் வாகன தணிக்கை குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்களிடையே பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்த 30 சாலை பாதுகாப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. வாகன பந்தயம், அதிவேகமாக வாகனம் ஓட்டுவதை தடுக்க 30 கண்காணிப்பு சோதனை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் இதேபோல் 100க்கும் மேற்பட்ட முக்கிய கோயில்கள், தேவாலயங்கள், இதர வழிபாட்டு தலங்களில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் இன்று மாலை முதல் பொதுமக்கள் சென்னை கடற்கரையில் குளிக்கவோ இறங்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளதால் வேலி தடுப்புகளை அமைத்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பட்டாசுகள் வெடிக்க போலீசார் தரப்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை 7 மணியிலிருந்து நாளை காலை 6 மணி வரை சென்னையில் உள்ள 23 மேம்பாலங்கள் மூடப்படவும் எனவும், மாலை 7 மணியிலிருந்து கடற்கரை சாலையை முழுவதுமாக மூடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு 8 மணியிலிருந்து காமராஜ் சாலையில் முற்றிலுமாக மூடப்பட்டு போக்குவரத்து அனுமதி மறுப்பு எனவும், மெரினா கடற்கரையில் வருவோருக்கு வாலாஜா சாலை, சிவானந்தா சாலை, சேப்பாக்கம் மைதானம் ஒரு சுற்றியுள்ள பகுதிகளில் பிரஸ்கிளப் சாலை, பொதுப்பணித்துறை மைதானம் உள்ளிட்ட 17 இடங்களில் பார்க்கிங் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதேபோல் பெசன்ட் நகர் கடற்கரைக்கு வருவதற்காக 2, 3, 4, 5 அதாவது அவென்யூ சாலைகளில் உள்ள 7 இடங்களில் பார்க்கிங் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி அசம்பாவிதம் தடுக்க வாட்ச் டவர், உதவி மையம் ஆகியவை ஏற்பாடு போலீசார் தரப்பில் செய்யப்பட்டுள்ளது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சங்கர்.